சிவாய நம. இன்னைக்கு நம்ம வந்து மந்திரமாவது நீர் அந்த பதிகத்துக்குள்ள விளக்கத்தை கொஞ்சம் சொல்லிக்கிடுதேன். அந்த பதிகம் வந்து நம்ம நோய் தீர்க்கும் பதிகம். கூன் பாண்டியனுடைய க்கு அவர் என்ன பண்ணிட்டாரு, மதம் மாறி போயிட்டார். இப்போ எல்லாரும் கன்வெர்ட் ஆகி போன மாதிரி அங்கே வரேன் நான்.
இங்க வருவா.
ஆமாம், அவர் வந்து மதம் மாறி போயிட்டார். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது நம்ம ஞானசம்பந்த பெருமானை அவங்க மனைவி பார்க்கணுன்னு அனுப்பி விட்டுருப்பாங்க. அப்போ வந்து சமண சமயத்தில் உள்ளவங்கெல்லாம் என்ன செய்வாங்க, பாதியாக அவருக்கு வெப்பு நோய், ரொம்ப வலி தாங்க முடியாமல் இருப்பார். அப்போ அவர் என்ன பண்ணுவாங்க, பாதியாக கூறு போட்டு அந்த சைடை நீங்கள் தடவுங்க, இந்த சைடு நான் தடவை, எது உண்மையான எதுக்கு சரியாகுதுன்னுட்டு பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய மந்திரம் வந்து கண்டு முட்டு கண்டு முட்டு கண்டு முட்டுன்னு ஒரு சைடு பூரா மயில் பீலியெல்லாம் தடவுவோம். அப்போ ஞான சம்பந்த பெருமான் என்ன பண்ணுவார், நம்ம மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு.
நீரே.
இந்த பதிகத்தை சொல்லி நம்ம விபூதி போட்டு ஒரு சைடில் த தடவார தடவை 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 கொஞ்சம் கொஞ்சமாக அது குறையும்.
அடவுதாங்க புரியுது.
அப்போ இல்லை நீங்கள் ஏதோ நான் எங்கள் மந்திரத்தில் தான் அது சரியாகுது அப்படின்னுட்டு ரெண்டு பேருக்கும் போட்டி வரும்.
ம்.
அப்போ பாண்டியன் சொல்வார், ஐயா எதையாவது சொல்லி எனக்கு சீக்கிரம் சரி பண்ணுங்க அப்படின்ட்டு அவரை நிப்பாட்டிட்டு இவரை பண்ணுவாங்க.
ஆ ஆ ம்.
இந்த விபூதிக்குள்ள ம மகத்துவம் அவ்வளோ மகத்துவமானது, இந்த பதிகத்துவம் அவ்வளோ மகத்துவமானது.
இம. ம். ஆமாம்.
அடுத்தது நாம் ரெண்டு லைன் நீங்கள் ரெண்டு லைன் சேர்ந்து படிக்கலாம்.
ஆ சரி.
ஆ, வேதத்தில் உள்ளது நீரு, வெந்துயர் தீர்ப்பது நீரு, போதந்தருவது நீரு, புண்மை தவிர்ப்பது நீரு. படிங்க குட்டீஸ், பரத்த வாங்க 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 எந்திரிங்க.
போத தவிப்பது நீரே, உண்மையில் உள்ளது நீரே, சீத புனல்வாய் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீர்.
முத்தி தருவது நீரு, முனிவர்கள் அணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு.
பக்தி தருவது நீரே, பரவ இனியது நீரே, சித்தி தருவது நீரே, திரு ஆலவாயான் திருநீரே.
இந்த சைடு வாங்களா, எல்லாரும் வருவீல? நீங்க நீங்க ரெண்டு தானே வாங்க. காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு.
அல்லவா? மானம் தகைவது நீரு, மதியை தருவது நீரு, சேணம் தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே.
பூச இனியது நீரு, புண்ணியமாவது நீரு, பேச இனியது நீரு, பெருந்தவ தோள்களுக்கெல்லாம்.
ஆசை கெடுப்பது நீரு, அந்த மதாவது நீரு, தேசம் புகழ்வது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே.
அருந்தமத்தாவது நீரு, அவலம் மறுப்பது நீரு, வருந்த தணிப்பது நீரு, திரு ஆலவாயான் திருநீ.
இல்ல மாத்திட்டே.
மாத்திட்டு ஆ ஆ அருத்தவமாவது நீரு, அவலம் மறுப்பது நீரு, வருத்தந்தணிப்பது நீரு, வானம் அழிப்பது நீரு.
பொருத்தம் தாவது நீரு, புண்ணியர் பூசும் நீரு, திருத்தர் மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே.
வாய உள்ள உள்ள வாயன்னு இந்த சைடு வாய்.
இல்ல எலிவது இல்லை, எயிலது
அருந்தமதாவது நீரு, எயிலது அட்டது நீரு, இருமைக்கும் உள்ளது நீரு, பயிலப்படுவது நீரு, பாக்கியமாவது நீரு.
துயிலை தடுப்பது நீரு, சுத்தமதாவது நீரு, அயிலை பொலிதரு சூலத்து ஆலவாயான் திருநீரே.
ராவணன் மேலது நீரு, எண்ண தகுவது நீரு, பராவணாவது நீரு, பாவம் அறுப்பது நீரு.
பராவணமாவது நீரு, தத்துவமாவது நீரு, அராவணங்கு திருமேனி ஆலவாயான் திருநீரே.
மாலோடு அறியாத வண்ணமும் உள்ளது நீரு, மேலுரை தேவர்கள் தங்கள் மையது வெண்கொடி நீரு.
வேத உடம்பிட தீர்க்கும் இன்பம் தருவது நீரு, ஆலம் துண்டமிடத்தம் ஆலவாயான் திருநீரே.
குண்டிகை கையர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூட கந்திகை பிப்பது நீரு, கருத இனியது நீரு.
எண்டிசைப்பட்ட பொருளா ஏத்தும் தகையது நீரு, அண்ட தவர்பணி தேத்தும் ஆலவாயான் திருநீரே.
ஆற்றல் அடல் வீழையேறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழி நிலாவும் பூசுர ஞான சம்பந்தன்.
தேற்றி தென்னன் உடலுற்ற தீப்பிணியாயின தீர சாத்திய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே.
தென்னன் உடலுற்ற தீப்பிணியாயின சாத்திய பாடல்கள் பத்தும் நல்லவர் நல்லவர் தாமே. சாத்திய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே.
வல்லவர் நல்லவர் தாமே.
திருச்சிற்றம்பலம். ஒவ்வொரு நாளும் நம்ம விபூதி பூசும்போது இந்த மந்திரமாவது நீரை சொல்லி நம்ம எல்லாரும் பூசி நோயில்லா வாழ்க்கை எல்லாரும் வாழ சிவபெருமான் அருள் புரிவார்.
தில்லையம்பலம்.
சிவாய நம.
சிவா.